பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது.
அதிகமாக பாக்கு நடவு பண்ணுறாங்க, தென்னை நடவு பண்ணுறாங்க, வாழை நடவு பண்ணுறாங்க. இப்படி நடவு பண்ணுறவங்க வந்து ஒரு சிலர் வந்து டிஏபியை போட்டு நடவு பண்ணுறாங்க, ஒரு சிலர் வேப்பம் புண்ணாக்கை போட்டு நடவு பண்ணுறாங்க. இந்த ரெண்டுக்கு இடையில நம்ம புதுசாக ஒரு பொருளை அறிமுகப்படுத்துகிறோம். துளிர் என்ரிச் பயோ பெல்லட் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்துகிறோம். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா வேப்பங்கொட்டை தூள், புங்கங்கொட்டை தூள், bone meal, humic, amino fulvic, இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா அரைச்சி பவுடராக மாற்றி மறுபடியும் மாத்திரை வடிவ பெல்லட்டாக மாற்றி தர்றோம். ஏன் தர்றோம் அப்படின்னா வேப்பம் புண்ணாக்கை போட்டு பாக்கையோ தென்னையோ நடவு பண்ணும்போது அது வந்து ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாளில் மக்கி அதனுடைய கசப்புத்தன்மையை இழந்துரும். அதுக்கப்புறம் அந்த பயிருக்கு உண்டான பாதுகாப்பை அது கொடுக்காது. அதனால நம்ம வந்து பெல்லட்டாக மாத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஒரு நீண்ட நாட்கள், ஒரு மூணு மாசத்து வரல இந்த பெல்லட் வந்து ஒட்டுக்கா கரைய டைம் வந்து எடுத்துக்கும். நம்ம இப்போ வந்து இந்த பெல்லட்டை போட்டு நடவு பண்ணிடுறோம் அப்படின்னா அடுத்த ஒரு பத்து நாள் கழிச்சு தண்ணி கொடுக்கும்போது அந்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் பெல்லட் கரைய ஆரம்பிக்கும். அப்புறம் சத்துக்களை எடுக்க ஆரம்பிக்கும். மறுபடியும் அடுத்த தண்ணிக்கு கொடுக்கும்போது மறுபடியும் அதுலேருந்து கொஞ்சம் பெல்லட் கரைய ஆரம்பிக்கும். அதுலேருந்து கசப்புத்தன்மை வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த இடத்துல உங்கள் பயிர் வந்து பாதுகாக்கப்படும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு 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 உங்கள் பயிரை முழுமையாக பாதுகாக்கிற வேலையை இந்த பெல்லட் வந்து பண்ணுறதால உங்கள் பயிர் நீண்ட நாளைக்கு, வேப்ப புண்ணாக்கு கசப்பை கொடுக்காதுன்னு சொல்ல, அது கொஞ்ச நாளைக்கு கொடுக்கும். இந்த பெல்லட்டை போடும்போது இன்னும் கொஞ்ச நாளைக்கு சேர்த்தி கொடுக்கும். அதுக்காகத்தான் நம்ம பெல்லட்டா மாற்றி கொடுக்குறோம். இப்போ டிஏபிக்கு மாற்று அப்படின்னு நம்ம இதில் சொல்லியிருந்தோம். இதில் போன் மீல் மற்றும் எக்ஸல் பவுடர், முட்டை ஓட்டினுடைய தூள்களை நம்ம சேர்த்துறதுனால அதில் வந்து கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து டிஏபிக்கு மாற்று அப்படின்னு இதை சொல்லியிருக்கோம். அதனால இது வந்து பயிரை பாதுகாக்கிறதோட மட்டும் நின்றாம அந்த பயிரினுடைய வளர்ச்சியை துரிதப்படுத்துறதுக்கும் இந்த என்ரிச் பயோ பெல்லட் உதவும் அப்படிங்கிறத ஆணித்தரமா இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். இந்த என்ரிச் பயோ பெல்லட் வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, புதுசா ஒரு விவசாயி வந்து பாக்கு நடவு பண்றாரு, கொய்யா நடவு பண்றாரு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, குழி எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு மேல் மண்ணை தள்ளி விட்டுட்டு நம்ம வந்து பாக்கை உள்ள வச்சுட்டு பாக்கை சுத்தியும் அதை சுத்தியும் போட்டு விட்டுட்டு பெல்லட்டை அதுக்கப்புறமா மண்ணை மூடிட்டா போதுமானது. அதே மாதிரி தான் வாழை நடவு பண்ணும்போது குழி எடுத்துக்கிறோம், முட்டியை வச்சுக்கிறோம். முட்டியை வச்சதுக்கு அப்புறம் ஒரு ஐம்பது கிராம், ஒரு கை எடுத்தீங்கன்னா ஐம்பது கிராம் வரும். அப்படியே சுற்றி வர போட்டு விட்டுட்டு மறுபடியும் மண்ணை போட்டு மூடி விட்டுட்டா போதும். இதே தென்னை அப்படின்னா நீங்கள் ரெண்டுக்கு ரெண்டு குழியை எடுத்துக்கோங்க. குழி எடுத்துக்கப்புறம் கொஞ்சம் குப்பை போடுறவங்க குப்பை போட்டுட்டு அப்புறம் தென்னங்கன்னை வச்சுட்டு அதை சுற்றியும் இந்த பெல்லட் வந்து ஒரு தென்னைக்கு வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் சுற்றி வர போட்டு விட்டு அப்புறம் மண்ணை போட்டு மூடி விட்டுட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அந்த பூச்சிகள் பூஞ்சானங்கள் உங்கள் பயிரை நெருங்க விடாமல் இந்த பெல்லட் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கும். இப்போது மரப்பயிர் நடவு பண்ணுறதுக்கு மட்டும்தான் இது பாதுகாப்பை கொடுக்குமா அப்படின்னா இல்லை, எல்லா பயிர்களுக்குமே இந்த பெல்லட் வந்து பாதுகாப்பை கொடுக்கும். அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா கடைசி உழவுக்கு முந்தின நாள் வந்து இந்த பெல்லட்டு வந்து நம்ம சும்மா DAP யூரியா இறைக்கிற மாதிரி இப்படி பரவலாக காடு ஃபுல்லாக ஒரு ஐம்பது கிலோ இருபத்தஞ்சு கிலோ பேக் வரும். அதில் ரெண்டு பேக் எடுத்து பரவலாக வீசி விட்டுட்டு நீங்கள் உழவு ஓட்டி விட்டுட்டு நடவு பண்ணீங்க அப்படின்னா எல்லா பக்கமுமே இது வந்து கசப்புத்தன்மையை கொடுக்க ஆரம்பிக்கும். புங்கன் வந்து துவர்ப்புத்தன்மையை கொடுக்க ஆரம்பிக்கும். மாட்டு எலும்புத்தூள் வந்து பாஸ்பரஸ் கொடுக்கறதுனால நம்மளுக்கு டிஏபியினுடைய ரிசல்ட் வந்து கிடைக்கும். எல்லா பயிருக்கும் அடியுரமாக இதை வீசிட்டு வெள்ளாமை பண்ணீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் வந்து இது கொடுக்கும். இப்போ நடவு பண்ணிட்டேன், நடவு பண்ணும்போது என்கிட்ட பெல்லட்டு இல்லை அப்படின்னு விவசாயிகள் வருத்தப்பட வேண்டாம். ஒருவேளை நீங்கள் நடவு பண்ணினாலும் நடவு பண்ணதுக்கு அப்புறமா மரத்தை சுற்றியும் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து அப்படியே மேலாப்பில் போட்டு விட்டுட்டா போதும். அதுவே தண்ணிக்கு அப்படியே மெதுவாக மெதுவாக கரைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எசன்ஸை கொடுக்கறதுனால உங்கள் பயிர் அதுலேயும் பாதுகாக்கப்படும். நடவு பண்ணும்போது போடலாம், அப்படி மறந்துட்டா மேலையும் நீங்கள் போட்டு விடலாம். தென்னை மரங்கள் பெரிய மரங்களாக இருந்தால் மரத்திலிருந்து மூன்றரை அடி தள்ளி ஒரு மரத்துக்கு ஒரு கிலோ கொடுக்கலாம். பாக்கு மரங்கள் பெரிய மரங்களாக இருக்கும்போது ஒரு முக்கால் அடி ஒரு அடி தள்ளி ஒரு மரத்தை சுற்றி ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் போட்டு விட்டால் ரொம்ப நல்ல வளர்ச்சியை அது வந்து இப்போ பாக்கு கண்ணுக்கு அடியில் போட சொல்கிறோம். அது மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் நடவு பண்ணதுக்கப்புறம் மேலே போட சொல்கிறோம். அதே மாதிரி காய்கறி பயிர், வெங்காயம், கடலை இதுக்கெல்லாம் வந்து அடியுரமாக கொடுக்க சொல்கிறோம். அடியுரமாக கொடுக்கல நான் மறந்துட்டேன் அப்படின்னா அதையவே வந்து நீங்கள் மேலேயும் DAP மாதிரி வீசி விட்டாலும் இது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியில் கரைஞ்சி உங்கள் பயிரை பாதுகாக்கிற வேலையை இது செஞ்சிரும். நீங்கள் அடி உரமாகவும் போட்டுக்கலாம், மேல் உரமாகவும் இதைய பயன்படுத்திக்கலாம். இப்போது மற்ற பயிருக்கு தண்ணி கட்டும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக கரையுன்னு சொல்கிறோம். நெல்லுக்கு தண்ணியிலேயே இருக்கிறதுனால ஒட்டுக்கா கரைஞ்சிருமானா நிச்சயமாக கரையாது. இது எப்படியோ மெதுவாக லேயர் லேயராக தான் கரைய ஆரம்பிக்கும். அதனால் நெல்லங்காட்டுக்கும் நீங்கள் பரவலாக இதைய வீசி விட்டீங்கன்னா பாதுகாப்பை கொடுக்கும். எல்லா பயிர்களுக்குமே நடவு பண்ணும்போதும் இந்த பெல்லட்டை கொடுக்கலாம். நடவு பண்ணத்துக்கு முன்னாடி அடியுரமாகவும் கொடுக்கலாம். நடவு பண்ணிட்டாலும் நீங்கள் மேல் உரமாகவும் கொடுத்துக்கலாம். இது வந்து வேப்பம் புண்ணாக்குக்கு மாற்றா கசப்புத்தன்மை துவர்ப்புத்தன்மை இருக்கிறதுனால உங்கள் பயிர் வேர்களை பாதுகாக்கிறதுல முக்கிய பங்காற்றுறது.
அடுத்து வந்து பாஸ்பரஸுக்காக உங்களுக்கு போன்மீல் இருக்குது, முட்டை ஓட்டுத்தூள் வந்து கால்சியம் இருக்கிறதுனால டிஏபிக்கு மாற்றாகவும் இது பயன்படுது. அடுத்து வந்து நீண்ட நாளுக்கு கரைஞ்சி கொடுக்கறதுனால ரொம்ப நாளைக்கு உங்கள் பயிரை பாதுகாக்கிற முக்கியமான வேலையை செய்யுது. இதில் இருக்கிற ஹியூமிக் வந்து உங்கள் பயிரினுடைய வேர் வளர்ச்சியை தூண்டி விடுறதுல முக்கிய பங்காற்றுறது. அடுத்து இதில் இருக்கிற அமினோ பல்விக்கு வந்து உங்கள் பயிர் துரிதமாக வளர்றதுக்கு வந்து இது முக்கிய பங்காற்றுறதுனால இது வந்து ஆல் இன் ஒன் டிஏபியாவும் பயன்படும், பயிரை பாதுகாக்கிறதுக்கும் பயன்படும், வேர் வளர்ச்சிக்கும் பயன்படும், பயிர் வளர்ச்சிக்கும் பயன்படுறதுனால இது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம் மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.